dmk மேலே மக்கள் வந்து லேடிஸ் வந்து அவ்வளோ அதிருப்தியில் இருக்காங்க.
எடப்பாடி அவர் ஆட்சியில் வந்து கேமராஸ்லாம் நிறையா செட் பண்ணி செயின் பறிப்பு இதெல்லாம் நிப்பாட்டினாரு.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க கொடுத்த வாக்குறுதிகளில் நிறைய வாக்குறுதிகள் நிறைவேறல.
1000 ரூபா எதுக்கு 1000 ரூபா? அம்மா ஏகப்பட்ட ரூபா உதவி பண்ணிக்க எல்லாத்துக்கும் எல்லாம் ரிப்போர்ட் வச்சுட்டாங்க.
இந்த பிரி பஸ் வந்து யாருடைய கதை? மக்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஓசியாக போகிறாங்க.
வெளியில இருக்கிற எங்களுக்கு தான் தெரியும் மற்ற மாநிலத்தை விட கல்வி தரம் தமிழ்நாட்டில் எவ்வளோ குறைவா இருக்கு அப்படின்னுட்டு.
ஆம்பளை ஓட்டோட பொம்பளை ஓட்டு தான் அதிகம்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிச்சு. அதனால அவங்க காசு கொடுத்து பொம்பளை ஓட்டை கவர் பண்ணுறாங்க.
பிடி பஸ் எங்கெங்க எங்கேயாவது ஒரு வண்டி விட்டுருக்காங்க. அதையும் ஏறின பிறகு என்னம்மா ஓசியாதம்மா வர்ற, உட்காருமா நில்லுமா அப்படின்னு அரட்டை பொம்பளையால.
வரும்போது நாங்கள் கண்டிப்பான முறையில் வந்து சாராயத்தை நிறுத்துறோம்னு சொன்னாங்கல்ல, இன்னைக்கு சொல்லலாம்னு சொல்லி மாற்றி பேசுகிறாங்க அப்பட்டமா. முன்னாடி மாதிரி கிடையாது. மீடியா இன்னைக்கு ப்ரூஃப் எல்லாத்தையும் இருக்கு.
பயமா இருக்கு, பயமாவே இருக்கு. வாழவுமா வாழ வேண்டாமான்னு பயத்திலே தான் வாழ்றோம். 1000 ரூபாயெல்லாம் நாங்கள் வாங்கவும் முடியல, இதுங்கவும் முடியல. ஃப்ரீ பஸ்ஸில் போனதும் முடியல.
கேர்ள்ஸுக்கு முக்கியமாக சேஃப்டியே இல்லை தான் நைட் டைம்லலாம்.
விஜய் தான்.
என்ன காரணம்?
நல்ல விஷயம் நினைக்கிறாரு, அவர் தான் வருவார். அனுபவம் தலைவர், எல்லாருக்கும் அனுபவம் வந்தாங்க, வந்து பழகிக்கிறது தான்.
அடுத்த முதலமைச்சர் வர்றதுக்கு எடப்பாடிக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம்னா இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு அவர் போன இதில் முன்னாடி அம்மா ஆட்சியில் இருக்கும்போது ஓரளவுக்கு எல்லாம் நல்லது பண்ணார். அது வந்து டென்ட்டு இன்றைக்கி மாறுது. அதனால் இன்றைக்கி எடப்பாடி வர்றதுக்கு கண்டிப்பான வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் இருக்குது.
நான் எடப்பாடி வருவார் நான் நம்புகிறேன்.
இந்த இப்போ இருக்க கால சூழ்நிலையில் எடப்பாடியார் வந்தால் நல்லாயிருக்கும்.
அம்மா வந்து இலவச அரிசி கொண்டு வந்ததே அம்மா தான். அதனால எனக்கு அம்மா தான் எப்போதுமே இருக்க வரை அவங்களுக்கே ஓட்டு போடுவேன். அது ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி.
யார் முதலமைச்சர் இப்போ வாய்ப்பு ரெண்டு பேருக்கு தானே இருக்கு.
யார் யாருக்கு?
ஸ்டாலினா விஜயன் தானே இருக்கு.
என்ன பலபடியும் எடப்பாடி வந்தால் நல்லா தான் இருக்கும்.
எடப்பாடி வரணுமியா, எடப்பாடி வரணும், எடப்பாடி இருந்தால் நல்லா இருக்குமியா.
சிஎம்னா நம்ம தளபதி தானே.
விஜய்.
edappadi palanisamy தான் வரணும்.
வரதுக்கு வந்து எடப்பாடிக்கு வாய்ப்பு இருக்கு.
அடுத்து வேட்பாளரை பொறுத்து தானே. மூணாவது ஒரு வேட்பாளர் யாரா விஜய் யாராவது போட்டானா?
விஜய் ஜெயிச்சிருவாரு.
ஏன்னா அவனுக்கு எங்கள் எல்லார் வீட்லேயும் ஓட்டு இருக்கு விஜய்க்கு.
எடப்பாடி சார் வரணும், அவர் மக்களுக்கு நல்லா செய்வார்.
mk stalin தான் வருவார்.
ஸ்டாலின் தான் வருவார்.
நடைமுறையில் இருக்கிற ஸ்டாலின் வந்தாலே நல்லா இருக்கும். அவர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு.
seeman தான் எதாக இருந்தாலும் ஓப்பனாக வெளிப்படையாக பேசுகிறாப்புல, அவருக்கு ஓட்டு போட்டால் நல்லா இருக்கும்.
சிவகாசியில் யார் கேண்டிடேட்டாக நிற்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் சிவகாசியை பொறுத்தவரை bjp இருந்தால் சென்ட்ரலில் கொஞ்சம் ப்ரெஷர் குறையும்.
எடப்பாடி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
TVK தளபதி விஜய்.
விஜய்க்கு வழி விடுவோம் நான் நினைக்கிறேன்.
விஜய் வந்தால் தான் நல்லா இருக்கும்.
தளபதி விஜய் தான்.
annamalai வந்தால் நல்லா இருக்கும். மனசுல வச்சு அப்படியே பேசுவார். இதை பார்க்க புஸ்தகத்தை பார்க்க மாட்டார், எழுதுறத பார்க்க மாட்டார். அவர் நேர்மையாக தான் அதான் பேசுவார். அடுத்த ஏரியில எடப்பாடி தான், ஒரே எடப்பாடி தான்.
dmk admk ரெண்டு பேரும் இல்லாத ஒரு அலையன்ஸ் வந்தால் நல்லா இருக்கும். போஸ்ட் அப்படியே ஏன் bjp வரணுமே, ஒரு annamalai க்கு ஒரு சான்ஸ்.
ஒன்று சேர்ந்தா யாரும் அடிக்க முடியாது. டிஎம்கேலாம் கொஞ்சம் டிஎம்கே மேலே மக்கள் வந்து லேடிஸ் வந்து அவ்வளோ அதிருப்தியில் இருக்காங்க.
mk stalin வந்து நல்லா இருக்கும்.
மக்கள் பொது மக்கள் எங்களுக்காண்டி பொது வளர்ச்சிக்காண்டி எங்களுடைய தளபதி வந்தால் நல்லா இருக்கும்.
டிஎம்கே வரக்கூடாது சார்.
2026இல் புதுசாக ஒரு கட்சி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். விஜய் கூட வரலாம்.
சிஎம் ஸ்டாலின் மறுபடியும் வந்தால் தான் நல்லா இருக்கும்.
அடுத்து எடப்பாடி தானே. அவர் இருக்கும்போது தொழிலும் சரி மற்ற எல்லாம் நீட்டாக போயிட்டு இருந்துச்சு. இவங்கெல்லாம் வந்து மொத்தமாக முடிஞ்சு போச்சு.
எடப்பாடி வந்தால் நல்லா இருக்கு.
எடப்பாடி அவர் ஆட்சியில் வந்து கேமராஸ்லாம் நிறையா செட் பண்ணி செயின் பறிப்பு இதெல்லாம் நிப்பாட்டினாரு.
பிடிக்கல. ஊழல் தான் சார். அதெல்லாம் விலைவாசி கூடிடுச்சுல.
ஃப்ரீ பஸ்னால ஆட்டோ ஓட்டுநர்கள்
நம்ம எல்லாம் பாதிக்க ரொம்ப நாங்கள் பாதிக்க உள்ள மினி பஸ்ஸை பாதிக்குது. எங்களுக்கு இப்போ ஒரு இடம் சவாரி போனால் வரும்போது ஒரு ஆள் 4 பேர் இருப்பாங்க, 10 10 ரூபா கொடுப்பாங்க. இப்போ அந்த வருமானம் எங்களுக்கு போச்சு.
எல்லாமே குறை தான். இது அதுன்னு சொல்கிறதுக்கு ஆமாம். அது யாருக்கு சாப்பாடுலாம் கேட்டேன், சாப்பாடு கொடுக்க வேணாம், செய்ய வேணாம். இப்போ பெண்களுக்கு ஏதோ இதை ஊக்கத்தொகை 1000 ரூபா அது கொடுக்க வேணாம். அது பாதி பேர் கொடுத்துருக்காங்க, பாதி பேர் கொடுக்கல. ரெண்டாவது இது தேவையில்லையே. மொத்தத்துக்கு மதுபானம் இதை ஒன்று ஒழிச்சா மட்டும் இன்னைக்கு எல்லா பேருக்குமே அரசு வந்து ஒரு எல்லாமே குடி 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 நைட்டாக இருக்கட்டும் பகலாக இருக்கட்டும் எந்த நேரமும் இதுதான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இலவச பஸ்ஸுங்கிறது தேவையில்லை. 10 ரூபாய் இல்லாமையா இருக்காங்க. இன்றைக்கி 1.5 லட்சம் எங்கள் குடும்பத்தாலே வந்து ஹெட் மாஸ்டர் இருக்காங்க கவர்மெண்ட்டில். அவங்களும் அந்த 10 ரூபாயை பார்த்துக்கிட்டு இலவச பஸ்ஸுக்காக நிற்கிறாங்க. சட்ட ஒழுங்குக்கு மொத்தத்துக்கு வேலையே கிடையாது. சட்ட ஒழுங்கு, பாலியல் தொல்லை, பெண்கள் பாதுகாப்பு எந்த இதுவுமே கிடையாது. இப்போ என்ன ஆச்சு, ஏதோ ஒன்று ஓடிக்க, ஏதோ பொம்மை ஆட்சி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
அவங்க பண்ணாங்க மக்களுக்கு. இருந்தாலும் எடப்பாடிக்கு இந்த வட்டம் வாய்ப்பு இருக்குது. ஏன் கருத்து கணிப்பு அதுதான்.
உங்களோட கணிப்பு?
ஆமாம் ஆமாம், விஜய்க்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடிக்கு தான் ஃபஸ்ட்டு.
எடப்பாடி தான் சிஎம்.
சிஎம் ஃபஸ்ட்டு. சிவகாசி எடப்பாடிக்கு வாய்ப்பு இருக்குது.
பெண்கள் பாலியல் வன்புணர்வு இதெல்லாமே வந்து ரொம்ப தவிர்க்க வேண்டிய விஷயமா எனக்கு தோணுது. அதை அவங்க இன்னும் இறுக்கி பிடிச்சி நடவடிக்கணும். ஸோ இவங்க அதுக்கப்புறம் அதை வேறு லெவலில் கொண்டு போகணும். பட் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, லேண்டா கிராப்பிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இன்னமும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் எடுத்து அவங்க எடுத்து பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க கொடுத்த வாக்குறுதிகளில் நிறைய வாக்குறுதிகள் நிறைவேறல. அந்த வாக்குறுதிகள்லாம் வந்து முதல்ல சொல்லும்போது எல்லா பெண்களுக்கும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணி பாதி மக்களுக்கு தான் கொடுத்தாங்க. இன்னும் கிடைக்காத பெண்கள்லாம் நிறைய பேர் அல்லாடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு இப்போது ஒரு தனியாக ஒரு மீட்டிங், ஒரு முகாம் போட்டு கொடுக்கேன்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து மக்களை வந்து ஏமாத்துகிற ஒரு செயலாக தான் இருக்குது. எடப்பாடியார் இருக்கும்போது எல்லோரும் நாங்கள் வந்து ஈவனாக எல்லோரும் எங்களுடைய பொட்டிக்கடை வியாபாரம்லாம் கொஞ்சம் நார்மலாக நடந்துக்கிடுச்சு. இப்போ அந்த டாஸ்மாக்கை வந்து இது கொண்டு வரேன்னு சொல்லி, விற்பனை கொண்டு வரேன்னு சொல்லி இந்த புகையிலை பாக்கு இதெல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி அதனால் சில நிறைய பெட்டி கடைகளில் மூட வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சு.
என்ன பிரி பஸ்னா நிப்பாட்டாமல் போவாங்க.
நாம நம்ம ஏற்றோம்னா ரொம்ப கௌரவமாக பேசுகிறாங்க அந்த டிரைவர் கண்ட்ரேட்லாம். எங்கனையாவது ஒரு இடத்துல திட்டத்தானே செய்யறாங்க.
1000 ரூபா எதுக்கு 1000 ரூபா? அம்மா ஏகப்பட்ட ரூபா உதவி பண்ணிக்க எல்லாத்துக்கும் எல்லாம் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. பிள்ளை படிக்கிற 12,000 ரூபா, குழந்தை பிறந்த ரூபா கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. கல்யாணத்துக்கு எல்லாம் கொடுத்தாங்க. யார் கொடுத்தாங்க? அம்மா இல்லைன்னா இந்த தமிழ்நாடு இல்லை, அம்மா போச்சு, எல்லாமே போச்சு.
மக்களுக்கு, பாமர மக்களுக்கு ரொம்ப கஷ்டம் தான். இந்த மாதிரி கூலி ஒரு தொழில் வச்சு பண்ணுறவங்களுக்கு, ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு, சிறு சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு என்ன இருக்குது? லாபமே கிடையாது. எங்களை மாதிரி எங்களை ஆட்டோக்காரங்க நிறையா பாதிக்கப்படுறாங்க இலவச பஸ்னால.
இந்த பெரிய பஸ் வந்து யாருடைய கதை? மக்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் ஓசியாக போகிறாங்க. மக்கள் ஆம்பளையாக போகல, பொம்பளையும் போகிறாங்க. 1000 ரூபா கொடுத்து அது பொம்பளையாக கொடுக்குறாங்க, ஆம்பளையாக கொடுக்கலையா? ஏடிஎம்கே வரணுமையா, எடப்பாடி வரணுமையா?
இப்போ விலைவாசி எல்லாம் கூட கொஞ்சம் குறைச்சிருக்கா. எல்லாம் நவதானிய விலை, பருப்பு விலை, அரிசி விலை, எல்லாமே கரண்ட் புல்லு எல்லாமே கூடத்தானே.
தாலி தங்க திட்டம்னு பட்டாங்க, ஏகப்பட்ட சலுகைன்னு பட்டிட்டாங்க, முதியோர் பென்ஷன் பாட்டிட்டாங்க. அதில் எந்த சலுகையும் கிடையாது. அம்மா உணவும் வந்து ஓரளவு செயல்படுது. ஆமாம், அதாவது பெண்களுக்கு இந்த சலுகை அந்த ஃப்ரீ தான் கொடுக்காங்களே தவிர மற்ற பொது சலுகை கிடையாது.
நான் என் வேலையை நான் கரெக்டாக நான் பண்ணேன்னா எதுக்கு மற்ற ஆள் சொல்ல போகிறாங்க? ஏன் மற்ற ஆள் இப்போ வந்து தளபதிக்கே ஓட்டு போடுறேங்கன்னு வச்சுக்கோங்க. தளபதி கரெக்டாக இருக்கிறதுனால பின்னாடி கூட்டம் போகுது. இதே ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுறேங்கன்னா ஸ்டாலின் கரெக்டாக இருந்தால் ஏன் அவங்க பழைய கட்சிக்காரங்க தானே பின்னாடி வராங்க? ஏன் இப்போ உள்ள தமிழ் மக்கள், பசங்க, இளைஞர் எல்லாம் எதுக்கு பின்னாடி போகிறாங்க?
கல்வியில் வந்து தமிழ்நாடு ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வெளியில் இருக்கிற எங்களுக்கு தான் தெரியும் மற்ற மாநிலத்தை விட கல்வி தரம் தமிழ்நாட்டில் எவ்வளோ குறைவாக இருக்குது அப்படின்னுட்டு. எல்லாமே குறைதான், எதுவும் நிறையன்னு இல்லை. ஏன்னா முன்னாடி என்ன மக்கள் சந்திச்சுட்டு இருந்தாங்களோ பிரச்சனைகள், அது பிரச்சனைகள் அப்படிதான் இருக்குது. ஆட்சியாளர்களும் நல்லா இருக்காங்க, ஆட்சி செய்தவங்களும் நல்லா இருக்காங்களே தவிர மக்களோட வாழ்க்கை தரம் எந்த விதத்துலையுமே முன்னேறல. மக்கள் அப்படியே தான் இருக்காங்க. மக்களோட வாழ்க்கை வாழ்வாதாரமும் அவனோட அடிப்படை தேவைகளும் அப்படியே தான் இருக்குது, எதுவுமே நிறைவேறல.
எடப்பாடி இருந்தாலும் பொதுமக்களுக்கு நல்லா செஞ்சார், ஏழைப்பட்ட மக்களுக்கு நல்ல முறையில் இது பண்ணார்.
எல்லாம் நல்லா செஞ்சுருக்காருல்ல. பெண்களுக்கெல்லாம் 1000 ரூபா கொடுத்துருக்காரு.
1000 ரூபா எல்லாருக்குமே கொடுக்கல?
எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. ஒரு ஏரியாவில் எல்லாருமே வாங்குறாங்க.
அது மக்கள் வந்து நல்லா செய்கிறாரா எல்லாத்துக்குமே? நடவடிக்கை பூரா எல்லாம் செய்கிறாருல்ல. இப்போ குறைகள் பூரா சொல்லி குறைகளை பூரா தீர்த்து வைக்கிறாரு.
இல்லைண்ணா, எதுவுமே வந்து யாரோட சொந்த காசு கிடையாதுல்ல, எல்லாமே கவர்மெண்ட்டு காசு தான். ஒரு திட்டம் பண்ணுறாங்கன்னா எல்லாமே வந்து கவர்மெண்ட்டோட பணம் தான். எந்த கவர்மெண்ட் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்கவுங்க பணத்தை வச்சு தான் பண்ணுறாங்க. பண்ணல யாருமே சொந்த காசு, நம்ம காசை வச்சு தான் நம்மளுக்கு பண்ணுறாங்க. அது பண்ணுறது எதுவுமே பெரிய விஷயம் கிடையாது.
ஆம்பளை ஓட்டோட பொம்பளை ஓட்டு தான் அதிகம்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிச்சு. அதனால அவங்க காசு கொடுத்து பொம்பளை ஓட்டை கவர் பண்ணுறாங்க. நம்ம ஆம்பளை காசு கொடுத்து தானே போயிட்டு இருக்கோம் பஸ்ஸுக்கெல்லாம். பஸ்ஸுக்கு காசு கொடுத்து போனாலும் நின்றுக்கிட்டு தானே போகிறோம் நம்ம.
இந்த லாக்அப் டெத்தெல்லாம் பார்த்தீங்க, இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்லாம் பாருங்கள், நிறைய அராஜகம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் வேணும். 1000 ரூபா ஃப்ரீ பஸ்ஸு, இது வந்து ஃப்ரீ பஸ் இல்லைனாலும் இந்த சர்வே நடந்துட்டு தான் இருக்கும். ஃப்ரீ பஸ்ஸுன்றது வந்து தேவையில்லாதது தான். 1000 ரூபா வந்து ஒரு 50% வந்து ஒரு தபலாக இருந்தாலும் மீதம் வந்து காலை உணவு கொடுக்குறாங்க. அம்மா கொண்டு வந்த லேப்டாப் திட்டத்தை இப்போ நிப்பாட்டிட்டாங்க. நிறைய டிராபேக் இருக்குங்க. அடுத்து ஒரு ஆட்சி மாற்றம் வரணும்.
மக்களுக்கு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வேலையை கொடுங்க. 1000 ரூபா வந்து வேஸ்ட்டு. இலவசத்தை கொடுத்து கொடுத்து எல்லாரையும் சோம்பேறி ஆக்கி பூரா குடிகாரன் ஆகிட்டான்.
இந்த 4 வருஷத்துலேயே வந்து 4.5 கோடி ரூபா வாங்கிட்டாரு. 4.5 லட்ச ரூபா கோடி கணக்கில் வாங்கிட்டாரு, கடன் வாங்கிட்டாரு. இதுலேயே இப்போ தெரியுது அந்த ஆட்சி தேவையில்லாத ஆட்சின்ட்டு. தேவையில்லாமல் இப்போ ஸ்டாலினை கூட நம்ம ஆட்சியை மாற்றிட்டோம். இப்போ என்டிகே கொடுத்து பார்ப்போம், ஒரு வாட்டி கொடுத்து பார்ப்போம் நம்ம.
சுத்தமாக நல்லா இல்லை.
ஏன் நல்லா இல்லை?
எதுவுமே நல்லா இல்லை. கேர்ள்ஸுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த இங்கே சிவகாசியில் நிறைய பைரவஸ் வெடிக்கு அவங்களுக்கு எதுவுமே கரெக்டாக வந்து சேர்றதில்ல, மானியம் எதுவுமே வர்றதில்ல.
என்னத்தான் சொல்ல, எது எடுத்தாலும் பூரா கொள்ளை தான். ரேஷன் கடையிலேருந்து சாதாரண ஒரு கடையில் எடுத்துட்டாலும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் எல்லாமே. ஒயின் ஷாப்பில் அதே தான், பாரில் அதே தான். ஃபுல்லாக பாரில் ஒயின் ஷாப்பில் ஃபுல்லாக அதே. எத்தனை பேர் குடும்பம் போய் தாலி எடுத்து எவ்வளோ தெருவில் கிடக்குறாங்க தெரியுமா? கிடையவே கிடையாது. படிப்படியாக திறக்க தான் பார்க்குறாங்க, மூடுறதுக்கு ஆகிட்டு கிடையவே கிடையாது. மூடுனா இவங்க எப்படி சம்பாதிக்க முடியும்? ஃப்ரீ பஸ் எங்கெங்க எங்கேயாவது ஒரு வண்டி விட்டுருக்காங்க. அதையும் ஏறின பிறகு என்னம்மா ஓசியாதாம்மா வர்ற, உட்காருமா நில்லுமா அப்படின்னு அரட்டுற பொம்பளால். அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி 1000 ரூபா யாரு கொடுக்குறாங்க? 3ல் ஒரு கூட கொடுக்கல 1000 ரூபா.
சார் அதெல்லாம் இருந்து என்ன சார் 1000 ரூபா வந்து எந்த சார் இன்னைக்கு இருக்கிற ஒரு இதுக்கு 1000 ரூபாங்கிறது வந்து என்ன 1000 ரூபா வருதுலன்னு சொல்லி கொடுக்குறவனும் கொடுக்காம போயிடுவான். வீட்டில் ஃபேமிலி அதுக்கும் சேர்த்து குடிச்சிடுவான். அவ்வளோதான். வேற எங்கே போக போகுது? சுற்றி அவங்க தான் போக போகுது. What they promise வரும்போது நாங்கள் கண்டிப்பான முறையில் வந்து சாராயத்தை நிறுத்துறோம்னு சொன்னாங்கல்ல, இன்னைக்கு சொல்லலாம்னு சொல்லி மாற்றி பேசுகிறாங்க அப்பட்டமா. முன்னாடி மாதிரி கிடையாது. மீடியா இன்னைக்கு ப்ரூஃப் எல்லாத்தையும் இருக்கு. கடையவே திறக்கக்கூடாதுன்னா திறந்து தம்மியா வச்சுதான் என்ன ஒரே நேரத்தில் மொத்தமாக வாங்க போறாங்க.
1000 ரூபா கொடுத்தா அந்த 1000 ரூபா என்ன செய்கிறாங்க? வீட்டுக்காரு சாராய கடை கொண்டு வராரு. அதை கொண்டு ஒரு நாளைக்கு 500 ரூபா செலவு, மாதம் 1000 ரூபா, டெய்லி 500 ரூபா. என்ன கொத்தனாருக்கு 1000 ரூபா சம்பளம், 1100 ரூபா. அந்த 1100 ரூபா சம்பளத்தை வந்து எல்லாம் செலவழித்து வீட்டுக்கு கொண்டு வர எவ்வளோ கொண்டு வராங்க? 200 to 300 கொண்டு வராங்க. அவங்க இவங்க குடும்பத்தை பார்ப்பாங்களா, வீட்டு வாடகை கட்டா, கரண்ட் பில்லு கட்டா, பிள்ளைகளுக்கு எல்லா ஸ்கூல் செலவு எல்லா செலவும் இருக்குல்ல. வந்து பூராமே இது வந்து மக்கள் வந்து ரொம்ப அதிர்ச்சி இருப்பாங்க. 1000 ரூபா வந்து ஒரு பெரிய காரியமே கிடையாது. இப்போ நம்ம இதுலேருந்து நடந்து போய் ஒரு 1000 ரூபா சம்பாத்தியம்னா பண்ணிடலாம், எதுனாச்சும் ஒரு தொழில் பார்த்து. இல்லை 1000 ரூபா பெருசே கிடையாது. 1000 ரூபா கொடுத்து போட்டு அரிசி என்ன ரேட்டு விற்கிது? இப்போ ஏடிஎம்கே இருக்கும்போது அரிசி என்ன ரேட்டு 40 to 50க்குள்ளே இருந்தது. இப்போ குறைஞ்சது 70 ரூபாயில இருக்குது, 70 ரூபா இருக்குது. மற்ற எல்லா பொருளுமே இது அத்தியாவசிய பொருள் பூராமே ரேட்டு கூட தான். கரண்ட்டு பில்லு இது வந்து அதுக்கு 3 மாதத்துக்கு ஒருக்கா 6 மாதத்துக்கு ஒருக்கா விலை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. மக்கள் என்ன செய்வாங்க?
அதெல்லாம் நார்மல் தான். மக்களும் வருமானம் நிறையா வருதுல்ல. வருமானம் இல்லாட்டி பரவாயில்ல, வருமானம் நல்லா வருமானம் தான். எல்லாம் வண்டி வாங்காமல் இருக்காங்களா, இல்லை காரில் போகாமல் இருக்காங்களா, எல்லாமே போடுறாங்க.
அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு சார். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தவிர மற்ற டிபார்ட்மெண்ட் எதுவும் சரி கிடையாது சார்.
எல்லாரும் செய்யறது அவங்க செய்கிறாங்க. அதான் அவங்க காசு இருந்தால் தான் எல்லாமே.
ஒரே கொலை கொள்ளை
எல்லாமே இருக்குது. பயமாக இருக்குது, பயமாகவே இருக்குது. வாழவுமா வாழ வேண்டாமான்னு தான் பயத்திலே தான் வாழ்கிறோம். கட்சிக்காரங்க ஒழுங்காக இருந்து எல்லாத்தையும் பார்க்கணும். அது 1000 ரூபாயெல்லாம் நாங்கள் வாங்கவும் முடியல, இதுங்கவும் முடியல. ஃப்ரீ பஸ்ஸில் போனதும் இல்லை. ஆஹா, அம்மா ஆட்சி தான் நல்லா இருக்குது. அம்மா இருக்கிறையில நல்லா இருந்துச்சு.
முந்தி இருந்ததுக்கு இப்போ நல்லா இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்ததுதான். ஆட்சி முறை மாற்றம் தான் காரணம். 1000 ரூபா வந்து எல்லாருக்கும் போய் சேர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்களே. நாங்களாம் சொல்லணும், அவர் சொல்லி. நகை திருட்டு கொள்ளை அது நிறையவே இருக்குது. அதுக்கு பாதுகாப்பு இல்லை.
யார் வந்தாலுமே நாசமாக போயிடும், நல்லா இருக்காது.
எனக்கு அவ்வளோ திருப்தி இல்லை. 1000 ரூபா கொடுத்தா போதுமா ஒரு வருஷத்துல?
1000 ரூபா கொடுத்தா சரியா ப்ரோ?
விதிமுறையில் இன்னும் முக்கால்வாசி அப்படியே மாத்துறாங்க.
1000 ரூபா இங்கே கொடுத்துட்டு பெட்ரோல் 101 ரூபா இருக்கு. 1000 ரூபா கொடுத்துட்டு இங்கே எல்லாத்துலேயும் அந்த 1000 ரூபாய்க்கு சரி கட்டுற மாதிரி ஏற்றிட்டாங்க. தங்க விலை ஏறிடுச்சு. பெட்ரோல் விலை 75 ரூபாய்க்கு கொண்டு வரேன்னாங்க, கொண்டு வரல. சிலிண்டரு 500 ரூபாய்க்கு கொண்டு வரேன்னாங்க, அதுவும் வரல. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்ல.
இதே அந்த அம்மா சொல்லுச்சு, லேப்டாப் கொடுத்துச்சு, இலவசம்னு சொல்ல, விலையில்லான்னு தான் சொல்லுச்சு. இவனுக்கு ஓசு ஓசுங்கிறானுங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
எல்லாமே தான். பொது இடத்துல ஃப்ரீயாக போயிட்டு வர முடியல நைட் டைம். அந்த அதில் கேர்ள்ஸுக்கு முக்கியமாக சேஃப்டியே இல்லை தான் நைட் டைம்லலாம்.
சொத்து வரியை கூட்டிட்டாங்க, கரண்ட் விலையை கூட்டிட்டாங்க, பால் விலையை கூட்டிட்டாங்க.
எவ்வளோ கட்டிட்டு இருந்தீங்க, இப்போ எவ்வளோ கட்டுறீங்க?
நான் டபுளுக்கு மேலே கட்டிட்டு இருக்கேன். சொத்து வரி டபுளாக கட்டுறேன்.
டபுள் ஆயிடுச்சு.
ஆமாம்.
எம்எல்ஏ வந்து பாலம் கட்டுறது ஒன்றும் செய்யல, வேற எதுவும் செய்யல. அவர்
கேடிஆர் ஜெயிப்பார்.
எம்எல்ஏ அசோகன் கேடி ராஜேந்திர பாலாஜியோட அவரோட செயல்பாடு கம்மி தான்.
அவருடைய செயல்பாடு நல்லா தான் இருக்குது. அசோகன் சார் இந்த தொழில் அவருக்கும் தெரியும், என்ன லாப நஷ்டங்கள் எல்லாமே அவருக்கும் தெரியும், தொழிலாளர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். அதனால் அவர் கொஞ்சம் மற்றவங்களை விட பெட்டராக செய்வார்னு எதிர்பார்க்குறோம்.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
அதெல்லாம் கொஞ்சம் இருக்காது. எம்எல்ஏ அசோகன் பண்ணியிருக்காங்க.
பார்த்துருக்கேன் 2 தடவை 3 தடவை கிட்ட டவுன். நான் அவ்வளோதான், நான் பார்த்துருக்கேன்.
அடிப்படை வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்காரா?
இப்போ நிறையா இங்கே இந்த தெருக்குள்ள நிறையா கல்லு கில்லு பதிச்சு அதெல்லாம் பண்ணியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
அதெல்லாம் நல்லா இருக்கு, அதெல்லாம் நல்லா இருக்கு, அதெல்லாம் நல்லா இருக்கு.
அவர் நல்லா தான் பண்ணுறாரு. அவர் ஜெயிச்சா சிவகாசிக்கு நல்லது தான்.
சிவாயத்தோடு எங்கெங்க அவர் நான் பார்த்ததில்லை. எனக்கா அவர் லைனில் வர்றாரு, கூட்டத்தில் பேசுறாரு, அவ்வளோ.
இங்கே வந்து அசோகநாஜ் வந்து அவர் தனி. அவர் வந்து அப்பார்ட் ஃப்ரம் பார்ட்டிஸ், அவர் வந்து ஒரு லோக்கல் பாடியோட ஒரு தொழிலதிபர். அவருக்கு நோன் கரெக்டாக இருக்கும். அப்போ அவர் இறங்கி ஃபீல்டு ஒர்க், அவர் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஒர்க்குங்கிறது அவர் வந்து ரொம்ப நார்மல் பர்சன் மாதிரி தான் போய் பார்த்துட்டு இருப்பார். ஏன்னா இங்கே வந்து 2-3 ஆர்கனைசேஷன், கிரீன் வெல்த் ஆர்கனைசேஷன் இதெல்லாம் இருக்குது. அவங்களோட சேர்ந்து ரொம்ப நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் டே டு டே அங்கே போயிட்டு இருக்கார்.
இவர் வந்து தொழிலதிபர், அதனால் இவர் வந்து தொழிலை தான் பார்ப்பார். அவர் வந்து அரசியல்வாதி, மக்களை பார்ப்பார். சிறு வயசுலேருந்தே அவர் அரசியல் தான். எந்த ஒரு இதுவும் பாகுபாடு பார்க்க மாட்டார். எல்லாத்துக்கும் நல்லா செய்வார்.
என்ன இந்த பஜார் இடைஞ்சல் பண்ணுவார், அவங்க எதுவும் கேட்கறது கிடையாது. இதே கேட்டியில் போய் கேட்டோம், அவங்க செஞ்சு கொடுத்தாரு.
அவர் அவர் நாட்டில் அவர் வேலையை பற்றி பேசாமல் இருக்காரு. அவர் முதலாளி மாதிரி இல்லை, அவர் முதலாளிமார்களுக்கு சப்போர்ட்டாக அவர் வேலையை பார்த்துட்டு அவர் நாட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் என்ன செய்ய போறாரு? இவர்
செஞ்சிருக்கார்.
சிவகாசியை பொறுத்தளவுக்கு அடிப்படை வசதி வந்து இப்போ வந்து எங்கள் வந்து அசோகன் எம்எல்ஏ இருக்கார். அவர் வந்து நல்ல முறையாக பண்ணிட்டு இருக்காங்க, படிப்படியாக பண்ணுறாங்க.
அடிப்படை வசதினா இன்றைக்கி கொண்டு அப்ளிகேஷன் கொடுத்தாச்சு அப்படின்னா கொடுத்தாங்கிட்டு ஒரு மாதத்துலேயே 6 மாதத்துலேயே அதை வந்து நிறைவேற்றிடுறாங்க. kt rajendra balaji வந்து ஓரளவுக்கு வந்து அவர் வந்து மந்திரியாக இருந்தனால வந்து கிராமப்புறங்களில் வந்து நல்லா பண்ணார். இது வந்து கிராமப்புறங்கள் இன்றைக்கி ஒரு பேச்சாகவே இருக்குது. இவருக்கு வந்து எம்எல்ஏ, இவர் வந்து எம்எல்ஏ உட்பட்ட தொகுதி மட்டும் தான் பார்க்க முடியும். மந்திரிங்கும் போது அவர் வந்து 6 தொகுதிக்கு உட்பட்ட தொகுதி அவர் பார்க்கறதுனால அவருக்கு வந்து கிராமப்புறங்களில் என்ன செல்வாக்கு இருக்குது kt Rajendra பாலாஜிக்கு.
ஆமாம், ரோடு வாய்க்கால் திட்டம், ரோடு திட்டம், ஊர் நீர் இது மழை நீர் சேமிக்கிறது, நார்மல் பர்சனுக்கு என்னென்ன தேவையோ அது ஓகே ஆகிட்டு இருக்கு. பெரிய லெவலில் நமக்கு தெரியாது, நார்மல் பர்சனுக்கு ஓகே
பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரோடு உங்களுக்கே தெரியும், நமக்கே இருக்குது, முதுகு வலி வருது எல்லாரையும், அதையும் கொஞ்சம் பார்க்கலாம்.
சோகனோட செயல்பாடுகள்னு சொல்ல முடியாது. dmk government அலையன்ஸ் யார் வந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
அது பெஸ்ட்டு. ஆமாம், அவர் வந்து அவங்க பாரம்பரியமாக வந்து அவங்க வந்து வசதியான குடும்பம். ரெண்டாவது இவர் இப்போ வந்த பிறகு நல்லாவே வந்து எல்லாரையும் பராமரிப்பு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாமே
நல்லா இருக்கு. அவர் வந்துன்னா இப்போ இங்கே மேம்பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, மேம்பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, திறக்க போகிறாங்க.
மோசம் இல்லை,
திருப்திகரமாக.
உருப்படியாக சிவகாசியில் ஒரு பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எப்போ திறக்க போகிறாங்கன்னு தெரியல. கரெக்டாக எலெக்ஷனுக்கு முதல் நாள் திறந்துருவாங்க.
அதுக்கு முன்னாடி இருந்த ராஜேந்திர பாலாஜி இருந்தவர் நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணார். பட்டாசு தொழிலாம் அவர் தான் நிறைய கவர்மெண்ட் காலேஜில் நிறைய கட்டி கொடுத்தாரு, அவர் நல்லா பண்ணார்.
இல்லை, வாய்ப்பு இல்லை.
அசோகன் தோல்வி எதிர்பார்ப்பு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பாக அண்ணன் கேட்டு என்ன எனக்கு ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்கு.
கேடிஆர் ஜெயிச்சிருவாரு.
கேடி நின்னான்னா கண்டிப்பாக அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சிவகாசியில் அதிமுக ஜெயிக்கும். கேடிஆர் இருந்தாலும் அவர் வந்து ஏற்கனவே அறிமுகமான ஒரு கேண்டிடேட் தான். ஒரு மாசான ஒரு பெரிய ஒரு இதாக இருந்தவர், மந்திரியாக இருந்தவர். அப்படி மந்திரியாக இருக்க பட்சத்தில் அவருக்கு வந்து ஓட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. போன தடவை அவர் வந்து என்ன செஞ்சார், வேற ஒரு கேண்டிடேட் விட்டு கொடுத்து ராஜபாளையம் போனார். ஆனால் சிவகாசிக்கு அவர் வலிமையாக தான் இருக்குது.
கேடி வருவாரியா, ராஜபாளையம் கேடி வருவாரியா? ஆமாம், 100 100 அவரே வருவாரியா.
நமக்கு கேடிஆர் இங்கே வந்து ரெட்டலை வச்சு கேடிஆர் வருவார்.
யார் வந்தாலுமே அவங்க இதுக்கு முன்னாடி பண்ணதை விட என்ன பெட்டரா பண்ணிடுவாங்கன்னு அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கு.
கம்மியாக தான் இருக்கு.
அவர் திரும்பணும்னா அவருக்கு தான் ஓட்டு போடுவீங்க.
ஆமாம்,
அவரு தங்கமான அவர் மப்ப கழட்டுறாருல.
இங்கே சிவாஜி பரவாயில்ல, நாங்கள் கேடிஆர் தான் போடுவோம். கேடிஆர் தான்.
கேடிஆர் தான்.
இவரும் நல்லா பண்றாரு kt Rajendra Balaji.
சிவகாசியில் வந்து கேடிஆருக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
இல்லைண்ணே, கண்டிப்பாக கிடையாது. கேடிஆர் கண்டிப்பாக ஜெயிச்சிருவார், 100க்கு 100 ஜெயிச்சிருவாங்க.
கேடிஆர் தான் வாய்ப்பு இருக்கு.
ஒரு 90% வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு.
அதில் வாய்ப்பு இருக்கு.
திரும்ப நின்னா ஜெயிக்கலாம்,
கண்டிப்பாக ஜெயிப்பார்.
அவர் ஜெயிக்கிறது கண்டிப்பாக அவர் தான் ஜெயிக்கலாம், அவர் தான் ஜெயிக்க முடியும்.
ஆஹா, கேடிஆர் தான் எம்எல்ஏ ஆவார். இந்த எடப்பாடி குரூப்பாக வருவாங்க.
கேடிஆர்
காங்கிரஸ் வராது. காங்கிரஸ் அட்ரஸே இல்லை.
இருக்கிற இடம் தப்பாக இருக்கு.
அது ஒரு வேலிட் இல்லாத கட்சியா இருக்கே. நான் ரொம்ப நினைப்பேன் ஆக்சுவலாக அவர் வந்து இருக்கிற இடம் வந்து இதே இது அவர் வேற ஒரு கட்சியில் இருந்தாருன்னா நேரம் அவர் எங்கேயோ கண்டிப்பாக he must be a minister.
வரலாம், இருக்கும் இருக்கும்.
கண்டிப்பாக ஜெயிப்பார். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷமாக உள்ள பிரச்சனையை வந்து இந்த பிள்ளை தான் வந்து அவர் முடிச்சு கொடுத்துருக்காரு. ஏற்கனவே சேங்ஷன் பீரியட் தான். பட் இவர் பீரியட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் அலோகேஷன் ஆகி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வருவாருங்கிறது என் கணிப்பு.
அதெல்லாம் ஜெயிக்க மாட்டார். வாய்ப்பு இருக்குது.
இங்கே சிவகாசி நேரம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு இருக்கு.
சொல்ல இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
வர்றதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு.
வாய்ப்பு வாய்ப்பு.
இந்த வட்டம் போட்டி எனக்கு கடுமையாக இருக்கும். கடுமையாக இருக்கும்.
கண்டிப்பாக வருவார்.